கலைத்திருவிழாவில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவிக்கு பாராட்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அரசு பள்ளி மாணவிக்கு கலைத்திருவிழாவில் மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவிக்கு பாராட்டு விழா. அஞ்செட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10-ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி எஸ்.டி. பிரியா தர்ஷினி அவர்கள் மாநில அளவில் நடைபெற்ற கலைத்திருவிழாவில் இணைய கருத்துருவாக்கம் என்ற போட்டியில் முதலிடம் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்தவர். மாநில அளவில் கலைத்திருவிழாவில் முதல் இரண்டு இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பாராட்டு விழா கடந்த 30.01.2024 அன்று சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமை தாங்கி அவர்கள் எங்கள் பள்ளி மாணவி எஸ்.டி. பிரியா தர்ஷினி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டு பாராட்டுச் சான்றிதழும் கேடயம் வழங்கினார். சாதனை மாணவிக்கு பாராட்டு விழா அஞ்செட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு. கு. சுரேஷ் அவர்கள் தலைமையில் 1/2/2024 அன்று நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் திரு. மா. கணேசமூர்த்தி, பட்டதாரி உதவி தலைமை ஆசிரியர் கி. முனிராஜ், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளிக்கு பெருமை சேர்த்த சாதனை மாணவிக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவித்து கௌரவிக்கப்பட்டனர். அஞ்செட்டியிலிருந்து செய்தியாளர் வீரசாமி.